நானும் சதாசிவம் அவர்களும் கண்ணீர் விட்டு கதறினோம். அவங்க வீட்டுக்கு போனா காப்பி கொடுப்பாங்க, அருமையான டிகிரி காப்பி. நேரத்துக்கு போயிட்டா சோறு போடுவாங்க மந்திரிகள். சொல்லுவாரு, சேலத்துக்கு வரும்போதெல்லாம் என் வயிறு எரியுதுடாம்பாரு. சின்னையா சொன்னாரு, முதல்ல ஜனநாயக எப்படி போராடு, கேளு, போராடு, அதுக்கு பிறகு நீ என்ன வேணாலும் பண்ணு, நான் பாத்துக்கிறேன். நானும் சதாசிவம் அவர்களும் கண்ணீர் விட்டு கதறினோம். என்ன காரணம்னா, சேலம் மாவட்டத்தை பொறுத்தவரையிலே எந்த வேலையை நாங்க கேட்டாலும் செய்து கொடுக்க மறுக்கிறார்கள். சின்னம்மா பாளையத்துல சாக்கடை வேணும்னு கேட்கறாங்க, பெரியம்மா பாளையத்துல முழுக்க முழுக்க சாக்கடை தண்ணீர் போறதுக்கு வழியா இல்லைன்னு சொல்றாங்க. இதை நாங்க போய் ஆட்சியாளர்கிட்ட கேட்கிறோம், மந்திரிகள்கிட்ட கேட்கிறோம், கதறுகிறோம். என்ன எங்களுக்கு என்ன கிடைக்குது? எதுவுமே இல்லை. அவங்க வீட்டுக்கு போனா காப்பி கொடுப்பாங்க, அருமையான டிகிரி காப்பி. நேரத்துக்கு போயிட்டா சோறு போடுவாங்க மந்திரிகள். இதை தவிர இது இந்த மாதிரியாக நடந்து கொண்டிருக்கிற ஆட்சி இந்த ஆட்சி. இதே மாதிரி சரி, கடந்த ஆட்சியில தான் மக்களுடைய தேவைகள்லாம் பூர்த்தி செய்யப்பட்டதான்னா அதுவுமே இல்லை. இப்ப எங்களுக்கு ஒரு கொடுத்த ஒரு வாய்ப்பை நாங்கள் உங்களுக்காக சேவையாற்ற வேண்டும் என்று உத்தரவிடுகிற எங்களுடைய தலைவருக்கு உங்களுக்கும் எங்களால் செய்ய முடியவில்லை என்ற வேதனை ஒரு ஒரு நாளும் இருக்குது. இந்த வேதனையுடைய வெளிப்பாடு தான் அண்ணா சொல்லிட்டாரு. இன்றைக்கு அறிவிக்க போறாங்க, 2 எம்எல்ஏவும் மக்களை கூட்டிக்கிட்டு களத்துல இறங்குறாங்க போறாரு. சொல்லிட்டாரு, எங்கிட்ட தனியா சொல்லிட்டாரு, இனிமேலும் நீங்க யார்ட்டையும் போய் கெஞ்சி பாருங்க, கேட்டு பாருங்க, செஞ்சா பாருங்க, செய்யலன்னா வழக்கு வந்தா பரவாயில்ல, இந்த மக்கள் உங்களை ஓட்டு போட்டு வெற்றி பெற செய்த மக்கள், அவங்களுக்காக நீ ஒரு கேஸ் வாங்குறது தப்பு கிடையாது, கேஸ் வாங்கிக்க. அதற்காக எந்த விதமான எக்ஸ்ட்ரீம் உச்ச நிலைக்கும் நீ போய் மக்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்ய வேண்டும் என்று உத்தரவிட்டிருக்கிறார்கள். செட்டி சாவடியில குப்பை எரியுது. சொல்லுவாரு, சேலத்துக்கு வரும்போதெல்லாம் என் வயிறு எரியுதுடாம்பாரு. என்ன காரணம்னா, ஏற்காடுங்கிறது எந்த மாவட்டத்துக்கும் கிடைக்காத ஒரு அழகிய பிரதேசம். அந்த அழகிய பிரதேசத்துல வேறு எப்படின்னா, வேருக்குள்ள வெந்தண்ணி ஊத்துற மாதிரி சேலத்திலிருந்து 600 டன் குப்பையை கொண்டு போய் தினம் ஒரு நாளைக்கு 600 டன் குப்பை. ஒரு காலத்திலே மேட்டூர் தண்ணி கொடுத்தா கூட எனக்கு மேட்டூர் தண்ணி வேண்டாம், மேகட சைடு தண்ணி தான் வேணும்னு சொல்லி போராடியது இந்த மண்.
அப்படி தேனினும் இனிய தண்ணியாக இருந்தது இன்றைக்கு சாக்கடை நீரை விட படு மோசமான தண்ணியா மாறி போச்சு. அதற்கு யார் காரணம் இன்றைக்கு கேட்கிறார்கள். அதுக்கான போராட்டத்தை கையெழுத்து இயக்கத்தை துவங்கி இருக்கிறோம். சின்னையா சொன்னாரு, முதல்ல ஜனநாயகப்படி போராடு, கேளு, போராடு, அதுக்கு பிறகு நீ என்ன வேணாலும் பண்ணு, நான் பாத்துக்கிறேன்ட்டார். நானும் சதாசிவம் எம்எல்ஏ போய் கேட்டோம்னா குப்பை எங்க போய் கொட்டுறது, குப்பை கொட்டுறது இடத்த சொல்லு, குப்பை கொட்டுறது இடத்த சொல்லுங்கிறாங்க. குப்பை கொட்டுறது இடம் கொடுக்கதான் எங்க பொறுப்பு, மக்களுக்கான தேவைகளை செய்வதுதான் எங்கள் பொறுப்பு. உங்க காலை தொட்டு கேட்டுக்கிறோம், ஒரு வாய்ப்பு, ஒரே ஒரு வாய்ப்பு எங்கள் தலைவர் அவர்களுக்கு வாய்ப்பை முதலமைச்சராக கொடுத்தீங்கன்னா கூப்பிட்ட குரலுக்கு ஓடி வரக்கூடிய எங்களை போன்று ஒரு முதலமைச்சரும் இந்த நாட்டிலே 2026 வர வேண்டும். அதான் நான் anbumani ramadoss ஆக இருக்க வேண்டும் என்பதை சொல்லி அன்போடு கேட்டு நன்றியோடு முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.